நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் நிறைய பேர் cake செஞ்சுருப்பீங்க, இல்லை cake செய்கிற ஆர்வத்தில் இருப்பீங்க. நிறைய விதமான ஸ்பாஞ்ச் கேக்ஸ் இருக்குது, வித் எக்கு வித்தவுட் எக்கெல்லாம். ஸ்பாஞ்ச் கேக் செய்கிறப்போ சில விஷயங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு தடவையும் நீங்கள் ஸ்பாஞ்ச் கேக் செய்கிறப்போ ஃபெயில் ப்ரூஃபாகவும் பெஸ்ட்டாகவும் செய்ய முடியும். அந்த ஸ்மால் tips and tricks தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் ரெசிபிக்கு எக் யூஸ் பண்ணுறீங்கன்னு வைங்க. இப்போ நம்ம அட்மாஸ்பியர் வந்து நான் இருக்கிற இடத்துலலாம் வந்து ரொம்பவே ஹீட்டாக இருக்குது. ஆனால் எக்கும் வந்து வெளியில தான் இருந்தது. அந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணணும்னா, இந்த முட்டையை உடச்சி பவுலில் ஊற்றிட்டு கிளிங் ரேப் போட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். இல்லை முட்டை ஏற்கனவே ஃப்ரிட்ஜில் இருந்திருந்தது அப்படின்னா எடுத்துகிட்டு நீங்கள் உடச்சிட்டு உடனே யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஏன்னா அந்த எக் வந்து சில்டாக தான் இருக்கும். ஏன் இது முக்கியம் அப்படின்னா, இந்த மாதிரி சூடான அட்மாஸ்பியரில் நீங்கள் விஸ்க் வச்சு பீட் பண்ணுறப்போ ஹீட் உருவாகும். அந்த ஹீட்னால வந்து உருவாகிற ஏர் பபிள்ஸ் வந்து எஃபெக்டிவாக உருவாகிறது மட்டும் இல்லாமல் ஹோல்டிங்லேயும் பிரச்சனை இருக்கும். அதனால் வந்து அதோட அமௌண்ட்டு கம்மியாக இருக்கும். உங்களோட ஸ்பாஞ்சோட திக்னஸும் உங்களுக்கு கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்பயுமே என்வைரான்மெண்ட் சூடாக இருந்ததுன்னா எக்கை கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு யூஸ் பண்ணுங்கள். ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்போ இந்த மாதிரி கவர் பண்ணிட்டு வைங்க. ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடறேன்.
A few moments later.
ரெண்டாவதாக, நீங்கள் வந்து பீட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னால் உங்கள்கிட்ட ட்ரை இன்க்ரீடியன்ஸ் இருக்கும் இல்லையா, பேக்கிங் பவுடர் இல்லை baking soda, flour, cocoa powder இந்த மாதிரி இருந்ததுன்னா அதையெல்லாம் முதல்லயே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் எழுபது கிராம் மைதா இருக்குது, அதை எடுத்துக்கிறேன். பதினஞ்சு கிராம் கொக்கோ பவுடர். இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதை ரெண்டையும் ஒன்றா சேர்த்து சீவ் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து ரெண்டுமே ஈவனாக மிக்ஸ் ஆகும். நாம் இப்போது செஞ்சிட்டு இருக்கிற ரெசிபி வந்து கிட்டத்தட்ட ஜெனாய் ஸ்பாஞ்ச் ரெசிபி மாதிரி. ஆனால் நம்ம டபுள் பாய்லரில் வச்சு செய்யலை, டைரெக்டாக செய்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம லீவனிங் ஏஜென்ட்னு சொல்லுவோம் இல்லையா, பேக்கிங் பவுடர் இல்லை பேக்கிங் சோடா அந்த மாதிரி அந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ணல. நான் இந்த ரெசிபியில் யூஸ் பண்ண போகிறது மெக்கானிக்கல் லீவனிங் அப்படின்ற ஃபங்க்ஷன் மட்டும். அது என்ன அப்படின்னா, இந்த பீட்டரை வச்சு நம்ம பீட் பண்ணுறப்போ அந்த ஏர் வந்து ஃப்ராத்தியாக வரும். அதுதான் வந்து மெக்கானிக்கல் லீவனிங் சொல்லுவாங்க. நீங்கள் கரெக்டாக பீட் பண்ணி மெத்தட் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா பேக்கிங் பவுடரோ பேக்கிங் சோடா போடாமலே உங்களால் ஸ்பாஞ்சை வந்து நல்லா சாஃப்டாக வால்யூமும் கொண்டு வர முடியும். இப்போ கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எக்கை எடுத்து பீட் பண்ண போகிறோம். இப்போ எக்கை பீட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னால் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, அவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். நீங்கள் ஸ்பாஞ்ச் கேக் பேட்டர் செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா அவனை ஹீட் பண்ணீங்க அப்படின்னா அதில் இருக்கிற ஏர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பிச்சிடும். வால்யூம் வந்து கரெக்டாக இருக்காது. இப்போ இதில் வந்து நூற்றி எண்பது டிகிரி செட் பண்ணியிருக்கேன். ஸ்பாஞ்சுக்கு மோஸ்ட்லி நூற்றி எண்பது டிகிரி போதுமானது. டெக் அவன் தான் வந்து ஸ்பாஞ்ச் பேக்கிங்க்கு எப்பயுமே சூட்டபிளான அவன். அடுத்ததாக முக்கியமான விஷயம் சர்க்கரை. சர்க்கரை வந்து ரொம்ப பொடுசாக இருக்கணும். ரொம்ப திக்காக இருந்ததுன்னா பீட்டிங்க்கு நல்லா இருக்காது. ஏர் பபுள்ஸ் எல்லாம் அது வந்து கட் பண்ணிடும். ரொம்ப ஃபைனான சுகர், கேஸ்டர் சுகர் அப்படின்னு கிடைக்கும். அது கேட்டு வாங்கிட்டு யூஸ் பண்ணீங்கன்னா ஸ்பாஞ்சுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, முட்டை பீட் பண்ண ஆரம்பிச்சோடனே சர்க்கரை போட்டுறாதீங்க. கொஞ்ச நேரம் பீட் பண்ணுங்க, ஃப்ராத்தியா வரட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க ஆரம்பிக்கணும்.
பார்த்தீங்கன்னா தெரியும், ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நான் முட்டையை அடிக்க ஆரம்பிச்சேன்னா ஒரு டென் செகண்ட்ஸ் கூட அடிக்கல, எவ்வளோ ஃப்ராத்தியாக வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஃப்ராத்தியாக வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரை ஆட் பண்ணிட்டு பீட் பண்ணிகிட்டே இருங்க. பாருங்க, மூணு முட்டை தான் சேர்த்துருக்கேன். எவ்வளோ தூரத்துக்கு இந்த பவுலில் வந்திருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பாருங்க, பவுலில் எவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்குன்ட்டு சூப்பராக. இந்த cake பேட்டர் ஆக்சுவலாக பார்க்கறதுக்கு எல்லோயிஷாக இருக்குது. என் ஃபோன் கேமராவோட லட்சணத்தினால உங்களுக்கு கொஞ்சம் ஒயிட்டாக தெரியும். இப்போ இந்த எக்கை பீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நீங்கள் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பத்து எம்எல் வெனிலா எசன்ஸ் இதில் சேர்க்குறேன். பார்த்தீங்கன்னா மேலே ஏர் பபிள்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு இல்லையா? வெனிலா எசன்ஸ் சேர்த்த உடனே நீங்கள் ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் மட்டும் இதை பீட் பண்ணுங்க. பீட் பண்ணி முடிச்சாச்சுன்னா பாருங்க, சூப்பராக ஃப்ராத்தியாக வந்திருக்கு. இப்போ அடுத்ததாக இந்த மைதாவும் கொக்கோ பவுடரும் சேர்ந்த இந்த மிக்ஸை வந்து இதில் போடுறேன். இதுக்கப்புறமா நீங்கள் இதை பீட் பண்ணக்கூடாது. இப்போது இதை ஃபோல்ட் பண்ணுறதுக்கு வந்து இப்படி ஒரு ரவுண்டு ஃபுல்லாக போயிட்டு சென்டரில் இப்படி கட் பண்ணணும். திரும்ப இப்படி ஒரு ரவுண்டு ஃபுல்லாக போயிட்டு சென்டரில் இப்படி கட் பண்ணணும். அது பேர் தான் வந்து கட் அண்ட் ஃபோல்டு மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷத்துலேயே வந்து நல்லாவே ஃபோல்ட் ஆயிரும் எல்லாமே. இந்த ஏர் வந்து முடிஞ்ச அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் கேர்ஃபுல்லாக இந்த மாதிரி நீங்கள் ஃபோல்ட் பண்ணணும். லம்ஸும் வரக்கூடாது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா மினிமல் ஏர் லாஸில் cut and fold method use பண்ணிட்டு மைதாவை ஃபுல்லாகவே ஃபோல்ட் பண்ணியாச்சு. அடுத்ததாக இதில் எண்ணெய் சேர்க்குறேன், வெஜிடபிள் ஆயில். இது இந்த வெஜிடபிள் ஆயில் வந்து நூறு கிராம் சேர்த்துருக்கேன். அதனால தான் ஜெனாய் ஸ்பாஞ்சில் வந்துட்டு உங்களுக்கு வெஜிடபிள் ஆயில் வரும். என்ன அது டபுள் பாயிலில் பண்ணுவாங்க, நான் டைரெக்டாக பண்ணியிருக்கேன். இதையும் அதே மாதிரி கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தட்லேயே மினிமல் ஏர் லாஸில் ஃபோல்ட் பண்ணிடலாம். நீங்கள் வந்து பேட்டர் ரெடி ஆகிறதுக்கு முன்னாலேயே இந்த மாதிரி பார்ச்மெண்ட் பேப்பரோ இல்லை பட்டர் பேப்பரோ போட்டு பேக்கிங் பேன் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ரெடியான பேட்டரை அதில் ஊற்றிடலாம். நான் முதலே சொன்ன மாதிரி இதில் பேக்கிங் பவுடர் சோடா எதுவுமே இல்லை. பேக் பண்ணுறதுக்கு முன்னால் ஜஸ்ட் ஒரு ஜென்டில் டேப் பண்ணி அந்த மேலே இருக்க பபுள்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதை அவனில் வச்சிடலாம். இது அட்லீஸ்ட் ஒரு thirty to thirty five minutes ஆகும், இல்லை ஃபார்ட்டி மினிட்ஸ் கூட ஆகும் இந்த அவனுக்கு. பெரிய அவன்னா இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நிமிஷத்தில் ரெடி ஆயிரும்.
A little longer than a few minutes later.
இந்த அவனில் இப்போ நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. செக் பண்ணி பார்த்துட்டேன், எடுத்துடுறேன். பார்த்தீங்கன்னா இந்த லெவலுக்கு மேலேயே வந்துருக்கு பாருங்க. அதனால தான் வந்து பேப்பரும் இவ்வளோ பெருசாக எக்ஸ்ட்ராவாக நான் போட்டேன். இதில் எந்த பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடா எதுவுமே சேர்க்கலை. கூல் ஆகட்டும், நான் இதை டிமோல்ட் பண்ணி காட்டுறேன். கேக் ஓரளவு கோல்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன் உங்களுக்கு. பாருங்கள், சூப்பரான ஹைட்டில் மூணே முட்டை தான் யூஸ் பண்ணேன். பாருங்கள், செம ஸ்பாஞ்சியாக இருக்கும்.
பாருங்க, மாய்ஸ்டாக அதே சமயம் சூப்பர் சாஃப்டாக இருக்கும், ஸ்பாஞ்சியாக. மூணு முட்டைக்கு எவ்வளோ வெயிட் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. வீடியோ வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னால் லாஸ்ட் டிப் என்ன அப்படின்னா, ஸ்பாஞ்சு அவனில் பேக்கிங்க்கு போடுறீங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் டென்லேருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் அவனை திறந்து பார்க்கக்கூடாது. அதில் இருக்க ஸ்டீமு ஹீட்டெல்லாம் ரிலீஸ் ஆகும். அதுவும் இல்லாமல் இடையில இடையில எப்படி இப்படி ஸ்பாஞ்சை வேகமாக எடுத்து எடுத்து பார்க்கக்கூடாது. குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே ஸ்பாஞ்சு கீழே போகிறதுக்கு சென்டரில் வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி ப்ராப்பர் ஹைட்டாக பக்காவாக வராது. ஸோ இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா எப்பயுமே ஸ்பாஞ்ச் கேக் உங்களுக்கு சூப்பராக வரும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு வெரைட்டி தான், இது மாதிரி நிறைய ஸ்பாஞ்ச் கேக் வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு அதை பற்றியும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வீடியோ செய்யலாம். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் ஷெஃப் பிரதீப்.